ஹலோ குழந்தைகளா, அனைவருக்கும் காலை வணக்கம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம உயிரெழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போ அந்த உயிரெழுத்தில் முதல் எழுத்து என்னது? ஆ. அந்த ஆ சம்பந்தப்பட்ட சில வார்த்தைகளை இங்கே பார்க்கலாம். இது வரைக்கும் அந்த உயிரெழுத்து வீடியோவை யாரெல்லாம் பார்க்கலையோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் எல்லாரும் பாருங்கள், சரியா? முதல்ல அலை. கடல்ல எல்லாம் நம்ம நிறைய அலையை பார்த்துருப்போம் இல்லையா? அலை. அடுத்த வார்த்தை அதிகாலை. நம்ம தினமும் அதிகாலையில் எழுந்து சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அடுத்த வார்த்தை அப்பா. நம் அனைவருக்கும் பிடித்தவர் அப்பா. அடுத்த வார்த்தை அத்திப்பழம். இந்த பழம் வந்து ரொம்ப நல்லது. தினமும் ஒரு பழம் சாப்பிட்டா நம்ம உடலுக்கு மிகவும் நல்லது. அப்பளம். அப்பளம்னா என்ன ஞாபகம் இருக்கா? நம்ம சாப்பிடும்போது அம்மா நம்ம எல்லாருக்கும் பொரிச்சு கொடுப்பாங்க. அடுத்த வார்த்தை அபாயம். அபாயம்னா நம்ம வீட்டில் மின் விளக்கெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏன்னா அது அபாயம். அடுத்த வார்த்தை அன்பு. நம் அனைவரிடமும் அன்பாக இருக்கணும். இது பாகம் ஒன்று. அடுத்த பாகம் நம்ம சந்திக்கலாம், சரிங்களா? Bye bye, tata.